செயல் தொடங்கினாலும் அது வெற்றி பெறணும்னு நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு. இந்த நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது என்பது மிகவும் அவசியம். அந்த துன்பத்தை போக்குறதுக்கு நம்முடைய முன்னோர்களுடைய அருள் ஆசி பரிபூர்ணமா நமக்கு தேவைங்க. அது மூலமா நமக்கு பாராட்டு கிடைக்கணும். அது மூலமா நமக்கு புகழும் பேரும் கிடைக்கணும். அதனால நம்ம எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் நாலு நட்சத்திரம் திதி பார்த்து தொடங்குவது ரொம்பவே நல்லது. அன்னைக்கு குரு புஷ்ய யோகம் மற்றும் சர்வார்த்த சித்த யோகமும் இருக்கு. அதாவது சர்வார்த்த சித்த யோகம்னா என்னன்னா ஜோதிட சாஸ்திரத்துல மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த சர்வார்த்த சித்த யோகம் எல்லாத்துக்குமே சிறப்பு. எது பண்ணாலும் வளர்ச்சி, எல்லாமே வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாள்ல முக்கியமா என்னெல்லாம் செய்வாங்க, என்னெல்லாம் செய்யலான்றத பார்க்கலாமா? மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய ஜூலை இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை பெரும்பாலும் எல்லாராலையும் கொண்டாடப்படும். இந்த நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது என்பது மிகவும் அவசியம். இந்த நாள்ல முன்னோர்களை நாம வழிபாடு பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில இருக்க துன்பம் எல்லாமே நீரும். அந்த துன்பத்தை போக்குறதுக்கு நம்முடைய முன்னோர்களுடைய அருள் ஆசி பரிபூர்ணமா நமக்கு தேவைங்க. அதனாலதான் நாம ஆஹ் ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வழக்கமாவே இருக்கு. சரிங்க, இந்த ஆடி அமாவாசைக்கு வேற என்னென்ன விசேஷம் இருக்குன்னு தெரியுங்களா? முக்கியமான ரெண்டு விசேஷம் இருக்கு. அதாவது நம்ம எந்த செயல் தொடங்கினாலும் அது வெற்றி பெறணும்னு நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு. நம்ம ஒரு செயலை தொடங்கணும்னா அதுல வெற்றி பெறணும், அது மூலமா நமக்கு பாராட்டு கிடைக்கணும், அது மூலமா நமக்கு புகழும் பேரும் கிடைக்கணும், அது போ அது மூலமா நம்ம வந்து பணத்தையும் சம்பாதிக்கிறோம். இன்னைக்கு எல்லாருக்குமே பணத்தோட தேவைகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. எல்லாருக்கும் தான் பணத்தோட ம- மதிப்பு தெரிஞ்சிருக்கு. எல்லாருமே பணத்தோட அருமைய புரிஞ்சவங்களாதான் இருக்காங்க. நம்ம எந்த செயல் தொடங்கினாலும் அது முழுமையா வெற்றி பெறணும்ன்றத எல்லாருடைய ஆசையும் சரி. அந்த ஆசை அப்படியே நிராசையா போகும்போது நாம எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஒரு செயலை தொடங்கணுமா, அது வெற்றி பெற்றோமான்னு இல்லாம அது பின்னாடியே ஓடுறதும் அதுக்காக போராடுறதும் தான் பல நாள்ல பல பேரோட வாழ்க்கையில போயிட்டு இருக்கு. அதனால நம்ம எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் நாலு நட்சத்திரம் திதி பார்த்து தொடங்குவது ரொம்பவே நல்லது. அது இந்த ஆடி அமாவாசையில நம்ம தொடங்கலாம். எதுக்காக இந்த ஆடி அமாவாசையில சிறப்பான செயல்களை முதன் முதலா தொடங்கணும்ன்றது முக்கியமா நான் சொல்றேன்றதை பாத்துக்கோங்க. அதாவது ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுதோ அதே மாதிரி இந்த ஆண்டு வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்று புதிய செயல்களை சிறப்பாக தொடங்கலாம். ஏன்னா அன்னைக்கு குரு புஷ்ய யோகம் மற்றும் சர்வார்த்த சித்த யோகமும் இருக்கு. அதாவது சர்வார்த்த சித்த யோகம்னா என்னன்னா ஜோதிட சாஸ்திரத்துல மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுது.
திதி, நட்சத்திரம், நாள் எல்லாம் நல்லபடியா அமைந்து ஒன்று சேரக்கூடிய நாளதான் சர்வார்த்த சித்த யோகம்னு. இந்த சர்வார்த்த சித்த யோகத்துல நாம ஒரு செயலை தொடங்கும் போது அது மென்மேலும் வெற்றி பெறும். இந்த சர்வார்த்த சித்த யோக நாள்ல நம்ம ஒரு செயலை தொடங்கும் போது அது மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். இன்னும் நல்ல சிறப்பா மத்தவங்க போற்றும்படி புகழும் பேரும் அடையும். அதனால இந்த சர்வார்த்த சித்த யோக நாளான ஆடி அமாவாசை அன்று நீங்க ஏதாவது ஒரு கம்பெனி தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல புதுசா சேமிப்பு திட்டம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? புதுசா எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது ஆடி அமாவாசை வரக்கூடிய இந்த ஜூலை இருபத்தி நான்காம் தேதி தொடங்குங்க. உங்களுக்கு எல்லாமே வெற்றி பெறும். புதுசா எந்த செயலை தொடங்கினாலும் அது கண்டிப்பா வளர்ச்சி அடையும். அதே மாதிரி அதனால உங்களுக்கு ஒரு நல்ல பாராட்டு புகழும் கிடைக்கும். சரி, இந்த சர்வார்த்த சித்த யோகம் எல்லாத்துக்குமே சிறப்பு. எது பண்ணாலும் வளர்ச்சி, எல்லாமே வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாள்ல முக்கியமா என்னெல்லாம் செய்வாங்க, என்னெல்லாம் செய்யலான்றத பாக்கலாமா? அதாவது என்னன்னா, சர்வார்த்த சித்த யோக நாள் அன்று நீங்க புதுசா பயணத்தை தொடங்கணும், இல்ல வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்ற போது நீங்க அதெல்லாம் அந்த நாள்ல முயற்சி செய்யலாம். சர்வார்த்த சித்த யோகம்னா என்னன்னா, அதாவது சர்வார்த்தம் என்பது அனைத்து நோக்கங்களும், சித்தம் என்பது நிறைவேற்றம். அதாவது சர்வார்த்த சித்த யோகம்னா அனைத்து வகையான முயற்சிகளும் செயல்களும் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. அந்த சித்த யோகம் என்பது அது வெற்றி பெறும், கண்டிப்பா நிறைவேறும். அப்போ நம்ம அந்த நாள்ல என்ன செயல் தொடங்கினாலும் சரி, எந்த செயலுக்கு முயற்சி எடுத்தாலும் சரி, அது கண்டிப்பா வெற்றி. அததான் சமஸ்கிருதத்துல சர்வார்த்த சித்த யோகம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாள்ல நம்ம எந்த மாதிரியான முயற்சிகள் எடுத்தாலுமே அது முழுமையா நிறைவேறிடும். அதுதான் பண்டைய காலத்துல இருந்தே என்னன்னா, இந்த சர்வார்த்த சித்த யோக நாள் என்னைக்குன்னு குறிச்சு அன்னைக்கு புதுசா பயணத்தை தொடங்குவாங்க, தொழில் அமைப்பை ஏற்படுத்துவாங்க. நிறைய பேர் அன்னைக்குதான் சேவிங்ஸே ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி திருமணம் புதுதா பார்க்க ஆரம்பிக்கணும், என் பொண்ணுக்கோ என் பையனுக்கோ நான் திருமணத்தை பார்க்கலான்றத அந்த சர்வார்த்த சித்த யோக நாள்லதான் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா உடனே முழுமையா வெற்றி பெறும்ல, உடனே நமக்கு அலைன்ஸ் நல்லபடியா வந்துரும்ல. அதனால இந்த சர்வார்த்த சித்த யோகம்னால நீங்களும் உங்களுக்கு ஏற்றாற் போல பயன்படுத்திக்கணும். நீங்க ஒரு தொழில் தொடங்குறீங்களா, இல்ல உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு கல்யாண முயற்சி மேற்கொள்றீங்களா, அதுக்கு எல்லாமே இந்த நாள்ல இருந்து நீங்க தொடங்கலாம். இந்த நாள்ல ஒரு பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைச்சு நீங்க உங்களுடைய முயற்சிகளை கொண்டு வாங்க, செயல்படுத்துங்க, அது கண்டிப்பா வெற்றி பெறும். அதே மாதிரி இந்த ஆடி அமாவாசைக்கு இன்னொரு விசேஷமான ஒரு விஷயமும் இருக்கு. அதாவது குரு புஷ்ய யோகம். குரு என்பது வியாழக்கிழமை, பூஷ்யம் என்பது பூச நட்சத்திரம். வியாழக்கிழமையில பூச நட்சத்திரம் வந்திருக்கிறது இன்னும் ரொம்பவும் அமோகமான சிறப்பு வாய்ந்ததா இருக்குங்க.
அஹ் பூச நட்சத்திரம் என்பது சனியோட நட்சத்திரம். இது நான் உங்களுக்கு போன வீடியோல தெளிவா சொல்லியிருப்பேன். சனி நட்சத்திரத்தோட வியாழக்கிழமை வர்றதுனால ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த நாள்ல தொழில் எது செஞ்சாலுமே அமோகமா வெற்றி பெறும். அதனால தொழில் தொடங்குறவங்க கண்டிப்பா இந்த ஆடி அமாவாசைய பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி புதுசா நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்ல புதுசா நகை சீட்டு போடணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த ஆடி அமாவாசைக்கு போய் தொடங்கி வைப்பது ரொம்பவே விசேஷங்க. கண்டிப்பா மென்மேலும் நகை சேரும், மென்மேலும் உங்க சேமிப்பு உயரும், மென்மேலும் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். அதனால இந்த குரு புஷ்ய யோகம் மற்றும் சர்வார்த்த சித்த யோகம் அடையக்கூடிய ஆடி அமாவாசை அன்று நீங்கள் புதிய செயல்களை, புதிய முயற்சிகளை தாராளமா தொடங்கலாம். உங்க வீட்டு முன்னோர்களை வழிபட்டு தொடங்குவது இன்னும் மேலும் சிறப்பு. அவங்களோட அருள் ஆசையோட நீங்க எந்த செயலை தொடங்கினாலும் அது மென்மேலும் வெற்றி அடையும். உங்களுடைய வாழ்க்கை இன்பமயமாக மாறும். அதனால வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி நீங்க எல்லாருமே ஒரு தங்க சேமிப்பு திட்டம் தொடங்குவது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா குருநாளே தங்கம் தான். பூச நட்சத்திரத்தோடு அந்த நாள் வந்து இருக்கும் போது அந்த நாள்ல நீங்க சேமிப்பு திட்டம் தொடங்குவதும் தங்கத்தை தொடங்குவதும் உங்கள் வீட்டுல நல்ல சேமிப்பு செழி. அதனால வரக்கூடிய அமாவாசை அன்று எல்லோருமே சேமிக்க தொடங்குங்கள், புதிய முயற்சியை இடுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள்.